இங்கே ஒரு மூணு பேர் மீன் பிடிக்கிறதுக்காக போட்டை எடுத்துக்கிட்டு நதிக்குள்ளே போகிறாங்க. அங்கே நதிக்குள்ளே போனதும் ஒரு இடத்துல போட்டை நிறுத்திட்டு நிறைய பச்சை கறியையும் ரத்தத்தையும் நதிக்குள்ளே தூக்கி போடுறாங்க. எதுக்காகனா ரத்த வாசனைக்கு நிறைய மீன்கள் எல்லாம் அந்த இடத்துக்கு வரும் அப்படின்றதுக்காக தான். இதுக்கப்புறம் தூண்டில போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மூணு பேர்ல ஒருத்தன் பெரிய மீனாக இருந்தால் அதை ஷூட் பண்ணுறதுக்காக கண்ணியுமே வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க நினைச்ச மாதிரியே தூண்டில மீன் மாட்டிருக்கும் போல. அதை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்றாங்க. ஆனால் இழுக்க முடியல. இப்போ ரெண்டு பேருமா சேர்ந்து இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. கடைசியில் அந்த தூண்டில் பிச்சுக்கிட்டே போயிடுது. இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு விஷயமே தெரியுது. இவங்க தூண்டில மாட்டினது ஒரு பெரிய ஷார்க் போல. இப்போ அங்க கன் வச்சுக்கிட்டு இருந்தான் இல்லையா, அவன் அந்த ஷார்க்கை ஷூட் பண்ணலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா அவன் சுட்டதுல ஒரு புல்லட் கூட அந்த ஷார்க் மேல படவே இல்லை. இதுக்கப்புறம் அந்த ஷார்க் வேகமா வந்து இவங்க போட்டை இடிக்க ஆரம்பிக்குது. அப்படி அந்த ஷார்க் வேகமா இடிச்சதுல இவங்க மூணு பேரும் படகுல இருந்து நதிக்குள்ள விழுறாங்க. இப்ப நதிக்குள்ளாரே இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஷார்க் நம்மளை கொன்னுடும் அப்படின்னு அந்த மூணு பேர்ல ரெண்டு பேரும் எப்படியோ அந்த போட்டுக்கு மேல ஏறிடுறாங்க. ஆனா ஒருத்த மட்டும் அந்த போட்டு மேல ஏறவே முடியல. மேல இருந்த ரெண்டு பேரும் ஷார்க் வரத்துக்குள்ள இவனை பிடிச்சி இழுக்கலாம்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த ஷார்க் அதுக்குள்ளார இவனை வந்து அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. அவனோட ஒரு கையை அப்படியே கவி இழுத்துக்கிட்டே போயிடுது. சரி கை தானே போச்சு, இவன் உயிரையாச்சும் காப்பாத்தலாம்னு இழுக்க ட்ரை பண்றாங்க. கடைசியில அவனையும் இழுத்துக்கிட்டு போயிடுது. இதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்தா நம்மளையும் அந்த ஷார்க் சாகடிச்சிரும் அப்படின்னு அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு போட்டை எடுத்துக்கிட்டு கரைக்கு வந்து சேர்ந்துடுறாங்க.